ஒரு மணி டபுள் ஆகிறதுக்கு எடுத்துக்கொள்ளக்கூடிய கால அவகாசம். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இன்றைக்கி அறுபத்தஞ்சு லட்ச ரூ அறுபத்தஞ்சு லட்ச ரூபா வீடு இருக்கு இல்லையா, அது வந்து டென் இயர்ஸில் டபுள் ஆகுதுன்னு வச்சுக்கங்களேன். Seven point two percentage at the rate of ten இயர்ஸில் டபுள் ஆகும். இப்போ அறுபத்தஞ்சுங்கிறது பத்து வருஷத்தில் ஒன்று முப்பது, அடுத்த பத்து வருஷத்தில் ரெண்டு அறுபது. ஸோ நீங்கள் வந்து இந்த அறுபத்தஞ்சு லட்ச ரூபாய்க்கு வாங்கக்கூடிய வீடு இன்னும் இருபது வருஷத்தில் டூ பாயிண்ட் சிக்ஸ் க்ரோர்ஸ் கொடுத்து யாராவது வாங்குறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு நம்புறீங்களா? இல்லை அவ்வளவு ஆகாது, அதை விட கம்மியாக தான் ஆகும் அப்படின்னு ஃபீல் பண்ணுறீங்க?
நம்ம அப்போ விற்கிறதா இருந்தா தானே சார்?
இல்லை.
ஒருத்தவங்க ஒன் லேக் போ இன்வெஸ்ட் பண்ணணும்னு இருக்காங்க. ஃபைவ் இயர்ஸ் ஒன்று கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணுறது பெட்டரா? ஒன் லேக் இருக்கு, எய்தர் கோல்டாக வாங்கி காயின்ஸாவோ இல்லை ஜுவல்லாவோ வாங்கி வச்சுக்கிறது பெஸ்ட்டா, இல்லை இந்த மாதிரி ஏதாவது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்ல போட்டுட்டு ஒரு ஃபைவ் இயர்ஸ் வெயிட் பண்ணிட்டு எடுக்கிறது பெட்டரா இருக்குமா?
ஸோ என் என்கிட்ட கேட்டிங்கன்னா என்றைக்குமே நான் கோல்டு வாங்கவே மாட்டேன். I will never buy. ஏன்னா என்னை பொறுத்தவரையும் இந்த நெக்ஸ்ட் ஃபைவ் இயர்ஸ் கோல்டு கொடுக்கக்கூடிய ரிட்டர்னை விட மியூச்சுவல் ஃபண்டில் ரிட்டர்ன் கொடுக்கும் அப்படிங்கிறதுல வந்து I am I strongly believe. உங்களுக்கு இப்போ இந்த வீடு கிடைச்சதுன்னா வீடு வாங்கினா என்ன கிடைக்கும்?
Eighteen thousand rent.
eighteen thousand இல்லையா? அந்த எயிட்டீன் தௌசண்டை வச்சுட்டு முன்னாடி நாற்பது நீங்கள் பே பண்ணிட்டு இருந்தீங்களா இஎம்ஐ, அதுக்கு பதிலாக என்னென்னா எனக்கு இருபத்தி ரெண்டாயிரரூவா எஸ்ஐபி கொடுங்க. இந்த மாதிரி இந்த நெக்ஸ்ட் டுவெண்ட்டி இயர்ஸ் நீங்கள் கொடுத்தீங்கன்னா என்னென்ன ரெண்ட் இருக்கோ அந்த ரெண்ட்டை நீங்கள் எடுத்துங்க. அதை எடுத்துகிட்டு நீங்கள் அதை கொடுத்தீங்க அப்படின்னு சொன்னதா இருந்ததுன்னா பை the time அந்த டுவெண்ட்டி இயர்ஸில் நீங்கள் முதல்ல அங்கே பதிமூணு லட்ச ரூபா கொடுத்தீங்க இல்லையா, அந்த பதிமூணு லட்ச ரூபா வந்து அந்த ரேட் ஆஃப் ஃபிஃப்டீன் பர்சன்டேஜ் பதிமூணு வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு வருஷத்தில் இருபத்தாறு, பத்து வருஷத்தில் ஐம்பத்தி ரெண்டு, பதினஞ்சு வருஷத்தில் நூற்றி நாலு, இருபது வருஷத்தில் இரநூத்தி எட்டு.
ஆமாம்.
அந்த வெறும் பதிமூணு லட்ச ரூபா மட்டுமே ரெண்டு கோடி ரூபாய்.
சார், இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ ஃபைவ் இயர்ஸ் ஒருத்தவங்க ஒன் லேக் போ இன்வெஸ்ட் பண்ணணும்னு இருக்காங்க. ஃபைவ் இயர்ஸ் ஒன்று கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணுறது பெட்டரா? ஒன் லேக் இருக்கு, எய்தர் கோல்டாக வாங்கி காயின்ஸாவோ இல்லை ஜுவல்லாவோ வாங்கி வச்சுக்கிறது பெஸ்ட்டா, இல்லை இந்த மாதிரி ஏதாவது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்ல போட்டுட்டு ஒரு ஃபைவ் இயர்ஸ் வெயிட் பண்ணிட்டு எடுக்கிறது பெட்டரா இருக்குமா?
So it completely depends on individual.
individual.
இண்டிவிஜுவலுங்கிறத விட எமோஷ்னலாக எமோஷ்னலாக இல்லையா. ஸோ என் என்கிட்ட கேட்டிங்கன்னா என்றைக்குமே நான் கோல்டு வாங்கவே மாட்டேன்.
Okay.
I will never buy. ஏன்னா என்னை பொறுத்தவரையும் இந்த நெக்ஸ்ட் ஃபைவ் இயர்ஸ் கோல்டு கொடுக்கக்கூடிய ரிட்டர்னை விட மியூச்சுவல் ஃபண்டில் ரிட்டர்ன் கொடுக்கும் அப்படிங்கிறதுல வந்து I am I strongly believe. So அப்படின்னு இருக்கும்போது என்னத்துக்காக நான் வந்து அதில் போகிறது? இல்லை சில பேர் வந்து இல்லை எனக்கு வந்து அந்த கோல்டு நான் ஆர்னமெண்ட்டை நான் வாங்கி நான் வேரும் பண்ணிக்கலாம் இல்லையா, அதனால நான் வாங்கிக்கிறேன்னா அது வாங்கலாம். It's a choice. But if you are நான் எமோஷ்னல்னா you go for a mutual fund. If you are எமோஷ்னல்னா you go for a gold.
இப்போ நிறைய பேர் வந்துட்டு ஹவுஸ்ல இன்வெஸ்ட் பண்ணணும்னு இருக்காங்க. அது ஒரு எமோஷனல் டச்சுன்னு சொல்றாங்க. ஸோ அதுல எவ்வளோ நம்மளுக்கு பெனிஃபிட் இருக்கு? இப்போ நம்ம ஒரு வீடு வாங்குறோம், நம்ம இருக்கிறோம்னா ஓகே, அது ஃபர்ஸ்ட் ஹவுஸ் என்னமோ. இப்போ நம்ம செகண்ட் ஹவுஸ் போகிறோம், அது மேபி வந்துட்டு நம்மளுக்கு இன்கம் ஜென்ரேட் ஆகிற மாதிரி இருக்கு. நம்ம நம்ம அதை எப்படி பார்க்கலாம்? அது வாங்கலாமா? அந்த அமௌண்ட்ல? இல்ல அது வந்துட்டு நம்ம எஸ்ஐபி தான் போடணுமா? இல்ல ஒரு லம்ப்சம் அமௌண்ட் மாதிரி போட்டுட்டு அதுலருந்து நம்ம இது பண்ணலாமா?
ஓகே. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் ஆல்ரெடி ஒரு ஹவுஸ் இருக்குது அப்படின்னு சொல்கிறீங்க. இன்னொரு ஹவுஸ் வந்து நீங்கள் வந்து அதை வந்து ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் ஐடியாவில் அப்படின்னு சொல்கிறீங்க. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் அதை இன்வெஸ்ட்மெண்ட்டுக்குன்னு வச்சுக்கலாம். இப்போ நீங்கள் சொல்லக்கூடிய ஒரு வீடு எவ்வளோ ரூபா இருக்கும் ரஃப்லி?
அ வித் இது ஓவரால் கேட்குறீங்கல்ல? Sixty lakhs, sixty to sixty five.
Okay, அறுபத்தஞ்சு லட்ச ரூபாய்க்கான வீடு. ஓகேங்களா? அந்த வீட்டில் நீங்கள் இருக்க போகிறதில்ல. ஓகே. அது வந்து only for rent. Okay. Rent or அந்த இடத்தோட அப்ரிஷியேஷன். ஓகே. ஸோ இப்போ அந்த அறுபத்தஞ்சு லட்ச ரூபாய்க்கு நீங்கள் ஒரு இடம் வாங்கணும் அப்படின்னா உங்களுக்கு அறுபத்தஞ்சு லட்ச ரூபா பணம் இருக்கா இப்போ?
இல்ல.
இல்லை. இப்போ இந்த அறுபத்தஞ்சு லட்ச ரூபா வாங்கணும்னா மினிமம் வந்து நீங்கள் பதிமூணு லட்ச ரூபா, which is twenty percentage of the money நீங்கள் உங்கள் கையிலேருந்து கொடுக்கணும்.
ம்.
பதிமூணு லட்சம் இருக்கா?
Yes sir.
Okay, பதிமூணு லட்ச ரூபா இருக்குது. அப்படி பார்த்தீங்கன்னா அறுபத்தி அஞ்சில் பதிமூணு போக ஐம்பத்தி ரெண்டு லட்ச ரூபாய்க்கு நீங்கள் லோன் போகணும். ஸோ ஒரு இருபது வருஷம் லோன் போகிறீங்க அப்படின்னதுன்னா அந்த ஐம்பத்தி ரெண்டு லட்ச ரூபாய்க்கு உங்களுடைய மந்த்லி இஎம்ஐ வந்து ரஃப்லி forty thousand rupees per month.
Yes.
So இப்போ வந்து உங்கள்கிட்ட ஃபார்ட்டி தௌசண்ட் ருபீஸ் கட்டுறதுக்கு பணம் இருக்கா?
ஓகே. ம்.
இருக்கா?
ம்.
ஓகே. இப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா ஃபார்ட்டி தௌசண்ட் ருபீஸ் கொடுத்து அந்த வீட்டுக்கு அந்த வீட்டுக்கு வாங்கிட்டீங்க, இஎம்ஐ பே பண்ணுறீங்க.
இ
இந்த அறுபது லட்ச ரூபா வீடு நீங்கள் சொல்லக்கூடிய இடம், அந்த வீடு வந்து எவ்வளோ ரூபா ரெண்ட்டு கிடைக்கும்?
ஒரு fifteen to eighteen இன் இண்டிவிஜுவலா இருந்தா.
okay ஓகே ஃபிஃப்டீன் டு எயிட்டீன் வச்சுங்க. ஸோ நான் மேக்ஸிமம் எடுத்துக்கிறேன். ஸோ பதினெட்டாயிரரூபா உங்களுக்கு வருது. இப்போ நீங்கள் என்ன பண்ணியிருக்கீங்கன்னா முதல்ல உங்களுடைய ஒரு பதிமூணு லட்சத்தை எடுத்து வச்சுருக்கீங்க உங்கள் கையிலேருந்து இருக்கக்கூடிய காசு. அதுக்கப்புறமா you are paying every month வந்து forty thousand rupees. So forty thousand rupees E M I pay பண்ணுறீங்க.
ம்.
Whereas what you are getting, you are getting only eighteen thousand rupees. ஓகேயா? சி, வீட்டில் வந்து பார்த்தோன்னா ஈவன் எவ்ரி இயர் கூட அஞ்சு பர்சன்டேஜ் ஹைக்குங்கிறது not possible.
Okay.
கமர்ஷியலில் தான் பாசிபிள் ஒழிய not five percentage possible. Most of the பிளேசஸில் என்ன பண்ணுவீங்கன்னா ரெண்டு வருஷத்துக்கு ஒரு தடவை தான் ஃபைவ் பர்சன்டேஜே இன்க்ரிமெண்ட்டே இருக்கும் வீட்டுக்கு.
ம்.
இது அதே தான் அந்த பதினெட்டாயிரம் தான் இப்போ இருக்கும்.
அப்ரிசியேஷன்.
ஸோ இப்போ நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா அந்த நெக்ஸ்ட்டு டுவெண்ட்டி இயர்ஸில் ஓகே நீங்கள் வந்து நீங்கள் பதினெட்டாயிரத்தில் ஸ்டார்ட் பண்ணுறது ப்ராபபிளி நீங்கள் வந்து ஒரு அறுபதாயிரம் அல்லது எழுபதாயிரம் ரூபாய் வந்து ஒரு இருபது வருஷத்தில் நீங்கள் பதினெட்டில் ஸ்டார்ட் பண்ணுறீங்க இல்லையா, அது வந்து ரஃப்லி about sixty thousand rupees or seventy thousand rupees வந்து டுவெண்ட்டி இயர்ஸ் கழிச்சு உங்களுக்கு வாடகை கிடைக்கும்.
ஆமா. ஓகே.
ஓகே. இப்போ இந்த அறுபத்தஞ்சு லட்ச ரூபாயான வீடு ஓகேயா?
ம்.
ஒன்று வந்து நமக்கு கிடைக்கக்கூடிய வாடகை, இன்னொன்று வந்து அந்த வீட்டுடைய அப்ரிசியேஷன். ஓகே, இன்றைக்கி அறுபத்தஞ்சு லட்ச ரூபா இருக்கக்கூடிய வீடு இன்னும் ஒரு இருபது வருஷத்தில், ஓகே, அது எவ்வளோ போகலாம்? ஒரு கோடி, ரெண்டு கோடி, மூணு கோடி, நாலு கோடி, அஞ்சு கோடி, எவ்வளோ போகலாம்? எனக்கு அறுபத்தஞ்சு லட்சத்துக்கு வாங்குறோம் இல்லையா, அது எவ்வளோ போகலாம்?
எவ் ம். ஒரு one point five ஒரு ம்.
One point five. Okay, one point five.
plus இருக்கலாம்.
இப்போ வந்து there is something called rule seventy two.
Okay.
ஓகேங்களா? ரூல் செவன்ட்டி டூ அப்படின்னதுனா என்னென்னா, ஒரு மணி டபுள் ஆகிறதுக்கு எடுத்துக்கொள்ளக்கூடிய கால அவகாசம். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இன்றைக்கி அறுபத்தஞ்சு லட்ச ரூ அறுபத்தஞ்சு லட்ச ரூபா வீடு இருக்கு இல்லையா, அது வந்து டென் இயர்ஸில் டபுள் ஆகுதுன்னு வச்சுக்கங்களேன். It generate seven point two percentage grow ஆனதுன்னா அது வந்து டென் இயர்ஸில் seven point two percentage at the rate of ten இயர்ஸில் டபுள் ஆகும்.
ம்.
இப்போ அறுபத்தஞ்சுங்கிறது பத்து வருஷத்தில் ஒன்று முப்பது, அடுத்த பத்து வருஷத்தில் ரெண்டு அறுபது. ஸோ நீங்கள் வந்து இந்த அறுபத்தஞ்சு லட்சம் ரூபாய்க்கு வாங்கக்கூடிய வீடு இன்னும் இருபது வருஷத்தில் டூ பாயிண்ட் சிக்ஸ் க்ரோர்ஸ் கொடுத்து யாராவது வாங்குறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது நம்புறீங்களா? இல்லை அவ்வளவு ஆகாது, அதை விட கம்மியாக தான் ஆகும் அப்படின்னு ஃபீல் பண்ணுறீங்க?
நம்ம அப்ப விக்கிறதா இருந்தா தானே சார்?
இல்லை விக் இல்லை நான் என்ன சொல்கிறேன், விற்கிறது இல்லை. பட் அப்போ நான் என்ன சொல்கிறேன், அதுக்கு ஒரு அப்ரிசியேஷன் இருக்கும் இல்லையா?
ம்.
அந்த அப்ரிசியேஷனுக்கு ஏற்ற மாதிரி நமக்கு வந்து பணம் வரணும் இல்லையா?
பணம் வரணும்.
நீங்கள் வந்து இன்றைக்கி அறுபத்தஞ்சு லட்சம் போட்டீங்க, இன்றைக்கி ஓகே உங்களுக்கு பதினஞ்சு பதினெட்டாயிரம் ரூபாய் is okay for you. But twenty years down the line அந்த மணி உங்களுக்கு பத்தவே பத்தாது.
ஓகே.
புரியுதா என்ன சொல்கிறது?
புரியுது.
ஸோ நீங்கள் அது எவ்வளவு க்ரோ ஆகும்னு நினைக்கிறீங்க? அறுபத்தஞ்சு லட்சம் இருக்கு இல்லையா, டுவெண்ட்டி இயர்ஸில் எவ்வளவு எக்ஸ்பெக்ட் பண்ணுறீங்க?
ம்.
டூ பாயிண்ட் சிக்ஸ் க்ரோர் போகிறதுக்கு சான்ஸ் இருக்கா?
எஸ்.
ஓகே. ஸோ இப்போ நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னா டூ பாயிண்ட் சிக்ஸ் க்ரோர்ஸ் வந்து அது போகலாம் அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க. நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னதுன்னா, இதே அறுபத்தஞ்சு லட்ச ரூபாயை உங்களுக்கு என்ன வேணும்? Anyhow you are not going to use the house.
ம்.
அந்த வீட்டை யூஸ் பண்ண போகிறீங்க.
இல்ல.
That house is only fetching a cash flow.
income.
அதுதான் கொடுக்குது. இதில் நிறைய சேலஞ்சஸ் இருக்குது. சப்போஸ் நடுவில் யாராவது
டெனன்ட் இஷ்யூஸ் இருக்கலாம்.
டெனன்ட் இல்லை இஷ்யூ ஒன்று, டெனன்ட் போகிறாங்க, உடனே இம்மீடியட்டாக டெனன்ட் கிடைக்கல அல்லது ரெண்ட்டு கொடுக்கல, இந்த மாதிரியான சேலஞ்சஸ்லாம் இருக்குது. அதெல்லாம் கூட எவ்ரி திங் நான் அதை விட்டுட்டேன், பண்ணலை.
கன்சிடர் பண்ணி.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த பதினெட்டாயிரம் அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக மணி இன்க்ரீஸ் ஆகுது. வேறு ஒன் ஒரு மணியுமே உங்களுக்கு பெருசாக வரல. அதே சமயத்தில் இந்த அறுபத்தஞ்சு லட்ச ரூபாயை, ஓகே, அறுபத்தஞ்சு லட்ச ரூபாயில் நீங்கள் வந்து இப்போ பதிமூணு லட்ச ரூபாயை இங்கே போட்டுட்டு, ஓகே, உங்களுக்கு என்ன தேவை?
ம்.
பதினஞ்சாயிரம் ரூபா தானே அந்த காசு தேவைப்பட்டது. அதுக்குள்ள டிஃப்ரென்ஸ் இருக்கு இல்லையா? ஸோ நீங்கள் நாற்பதாயிரம் ரூபா இஎம்ஐயில் ஃபஸ்ட் இயர் பதினெட்டாயிரம் ரூபா உங்களுக்கு அந்த இதில் கிடைக்குது இல்லையா, அதை வச்சுங்க. இருபத்தி ரெண்டாயிரம் ரூபா எக்ஸ்ட்ரா இருக்கு இல்லையா, அதை வந்து நீங்கள் எஸ்ஐபி போடுங்க.
ஓகே.
உங்களுக்கு இப்போ இந்த வீடு கிடைச்சதுன்னா வீடு வாங்கினா என்ன கிடைக்கும்?
Eighteen thousand rent.
eighteen thousand இல்லையா? அந்த எயிட்டீன் தௌசண்டை வச்சுட்டு முன்னாடி நாற்பது நீங்கள் பே பண்ணிட்டு இருந்தீங்களா இஎம்ஐ, அதுக்கு பதிலாக என்னென்னா எனக்கு இருபத்தி ரெண்டாயிரம் ரூபா எஸ்ஐபி கொடுங்க.
இந்த மாதிரி இந்த நெக்ஸ்ட் டுவெண்ட்டி இயர்ஸ் நீங்கள் கொடுத்தீங்கன்னா, என்னென்ன ரெண்ட் இருக்கோ அந்த ரெண்ட்டை நீங்கள் எடுத்துங்க. அதை எடுத்துகிட்டு நீங்கள் அதை கொடுத்தீங்க அப்படின்னு சொன்னதா இருந்ததுன்னா, பை the time அந்த டுவெண்ட்டி இயர்ஸில் நீங்கள் முதல்ல அங்கே பதிமூணு லட்ச ரூபா கொடுத்தீங்க இல்லையா?
ஆமா.
அந்த பதிமூணு லட்ச ரூபா வந்து அந்த ரேட் ஆஃப் ஃபிஃப்டீன் பர்சன்டேஜ் பதிமூணு வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு வருஷத்தில் இருபத்தாறு, பத்து வருஷத்தில் ஐம்பத்தி ரெண்டு, பதினஞ்சு வருஷத்தில் நூற்றி நாலு, இருபது வருஷத்தில் இரநூத்தி எட்டு. அந்த வெறும் பதிமூணு லட்ச ரூபா மட்டுமே ரெண்டு கோடி ரூபாய். அதை தவிர நீங்கள் போடக்கூடிய இந்த எஸ்ஐபிலாம் வந்து பார்த்தீங்கன்னா it runs into few more crores. அது மாதிரி பண்ணீங்கன்னா எப்போதுமே வந்து மாதம் மாதம் பணம் எடுத்துகிட்டே இருக்கலாம்.
ம். ஓகே.
என்னை பொறுத்தவரையும் வீடு அப்படிங்கிறது வந்து ரொம்ப எமோஷ்னலான பார்ட். ஏற்கனவே ஒரு வீடு வாங்கிட்டீங்க அப்படின்னு சொன்னதாக இருந்தால், இன்னொரு ஒரு வீட்டை வாங்கி அதை வந்து ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுன்னு நினைக்கிறத வந்து இன்றைக்கி வந்து இன்றைய காலகட்டத்தில் not at all a good idea. In fact it's a very very bad idea.
Okay sir. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ ரிட்டயர் ஆறவங்க தான் வந்துட்டு ஒரு வீடாவது வாங்கணும், கட்டணுன்றது பிளான்ல இருக்காங்க. நெறைய பேர் லேண்ட் வச்சிருக்காங்க. But at the age of forty, forty five சரி நம்மளுக்குன்னு ஒரு ஓன் ஹவுஸ் கட்டுவோம் அப்படின்னுட்டு ஒரு பிளான்ல வராங்க. ஸோ அவங்களுக்கு அந்த ஹவுஸ் கட்டுறது பெஸ்ட்டா? இல்ல to do something else would be better ஆப்ஷனா? இந்த எஸ்ஐபின்ற வந்து கிடையாது. அதர் இன்வெஸ்ட்மென்ட் லைக் இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் எனக்கு தெரிஞ்சவங்களே வந்துட்டு லேண்ட் வச்சிருக்காங்க. அவங்களும் வீடு கட்டணும் அப்படின்ற ஒரு இதுல இருக்காங்க. ஸோ அது எப்படி நீங்க இது பண்
இல்லை, லேண்ட் எந்த இடத்துல வச்சுருக்காங்க?
அம்பத்தூர் கிட்ட தான்.
அம்பத்தூரில் வச்சுருக்காங்க. அந்த லேண்டு அவங்க இப்போ குடியிருக்கிறது அம்பத்தூர் தானே?
இல்ல, பெரம்பூர்ல.
பெரம்பூரில் இருக்காங்க. ஓகே. இப்போ வந்து லேண்டு அம்பத்தூரில் வந்து லேண்ட் இருக்குது. அங்கே ஒரு வீடு கட்டணும் அப்படின்னா அதுக்கு எவ்வளோ செலவாகும் அவங்க எதிர்பார்க்கக்கூடிய ஒரு வீட்டுக்கு?
ஒரு ஃபிஃப்டீன் லேக்ஸ்.
One five.
இல்ல, வெறும் கிரவுண்ட் ஃப்ளோர் மட்டும் சொல்றேன்.
ஓகே, what ever.
அவங்க ஆ ஒரு ஃபிஃப்டீன் டூ டுவெண்ட்டி.
பதினஞ்சு டுவெண்ட்டி லேக்ஸ். ஓகே, இருபது லட்ச ரூபா அவங்க வந்து வீடு கட்டுறதுக்கு அவங்களுக்கு ஆகக்கூடிய செலவு.
ம்.
இப்போ அவங்கள்ட்ட இருபது லட்ச ரூபா இருக்கா?
இல்ல, அதுவுமே இஎம்ஐ தான் போவாங்க.
இல்லை, இஎம்ஐ தான் போவாங்க. இப்போ இருபது லட்ச ரூபாய்க்கு நீங்கள் லோன் போகணும் அப்படின்றதுனா நாலு லட்ச ரூபா அவங்க கொடுக்கணும். I think நாலு லட்ச ரூபா அவங்க இது பண்ணிட்டா பதினாறு லட்ச ரூபா, கிட்டத்தட்ட ஒரு பதினாலு பதினஞ்சாயிரம் ரூபா அதுக்கு வந்து அவங்க இஎம்ஐ கட்டணும்.
இஎம்ஐ.
அது கட்ட முடியும் இல்லையா?
ஆ.
ஓகே. இப்போ வந்து என்ன பார்க்கணும் அப்படின்னதுன்னா அந்த இடம் இப்போ இப்போ ஆல்ரெடி அவங்க வந்து பெரம்பூரில் இருக்காங்க.
ம்.
அந்த வீடு ஓரளவுக்கு அவங்களுக்கு வந்து கம்ஃபர்டபுளாக இருக்குது. ஆனால் that's that's a rented house.
Rented house.
இப்போ போகக்கூடியது ஓன் ஹவுஸ். அந்த ஓன் ஹவுஸ் போகும்போது you don't need to pay rent.
ம்.
ஆனால் இப்போ வந்து அந்த உங்கள் ஃப்ரெண்டுக்கு அந்த கொ- அவங்க இருக்கக்கூடிய பசங்களுக்கு இருக்கக்கூடிய ஸ்கூலிங்கோ இல்லை அவங்க வேலை பார்க்குறாங்கன்னா அந்த வேலை பார்க்கக்கூடிய இடம் இப்போ புதுசாக இருக்கக்கூடிய இடத்துல எவ்வளவு கம்ஃபர்டபுள், அல்லது அவங்க ஹஸ்பண்ட் இருந்ததுன்னா என்ன கம்ஃபர்டபுள். So நீங்கள் வந்து when you are moving from one place to another place, நீங்கள் இந்த ஃபேக்டர்ஸ்லாம் நீங்கள் பார்க்கணும்.
okay.
ஜஸ்ட் லைக் that வந்து மூவ்மெண்ட் மட்டும் கிடையாது.
கரெக்ட்.
இப்போ உங்கள் ஸ்கூல் பக்கத்துலேயே முன்னாடி உள்ளதில் பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டுக்கு எய்த்தாப்லேயே ஸ்கூல் இருக்கும். அல்லது அதுக்கு வந்து ஜஸ்ட்டு நீங்கள் கொண்டு விடலாம், அல்லது உங்கள் ஹஸ்பண்ட் கொண்டு விடலாம், அல்லது உங்கள் அப்பா அம்மா கொண்டு விடலாம்.
அவங்க ஜஸ்ட்டு வாக் பண்ணி கொடுத்துட்டு போகலாம். இல்லை ஒரு டூ வீலரில் கூட கொண்டு போகலாம். இப்போ போகக்கூடிய இடத்துலேருந்து நீங்கள் வந்து அதுக்குன்னே ஒரு ஆட்டோவோ ஏதோ ஒன்று வைக்கணும். இந்த ஆட்டோக்கே வந்து நீங்கள் வருஷ வருஷத்துக்கு ஐம்பதாயிரரூவா. இன்றைக்கெல்லாம் வந்து எனி ஆட்டோஸ் ஆர் ஸ்கூல் பஸ்ஸுன்னதுன்னா ஐம்பதாயிரரூவா வருஷத்துக்கு.
ம்.
ஈஸியாக ஃபோர் தௌசண்ட் ருபீஸ் வந்து just increasing. Not only are increasing four thousand rupees. நீங்கள் முன்னாடி ஒம்பது மணி ஸ்கூல்னால் எட்டே முக்காலுக்கு குழந்தை கிளம்புனா கூட போதும். இப்போ நீங்கள் பஸ்ஸுன்னு சொன்னதாக இருந்ததுன்னா நிறைய ஆஃப். ஏன்னா உங்கள் உங்கள் பஸ்ஸு வந்து it is not from your house to that school. On the way they have to pick up so many people. அது மாதிரி பண்ணும்போது என்னென்னா நிறைய டைம் நேர விரயமாகும். குழந்தைங்க அரை மணி நேரம், முக்கால் மணி நேரம் திருப்பி ட்ராவல் பண்ணி வந்ததுன்னா குழந்தைங்க வந்து easily they get tired.
Okay.
Okay. So இதெல்லாம் இது. இப்போ நீங்கள் அதே மாதிரி நீங்கள் வந்து ஒர்க் பண்ணிட்டு வரீங்கன்னா விமன் வந்து அங்கேயும் ஒர்க் பண்ணணும். வீட்டுக்கு வந்தாலும் இப்போ மென்னுக்காவது வீட்டுக்கு வந்தோன்னா ஓரளவுக்கு அவங்க ரிலாக்ஸ் பண்ணிக்க முடியும். இப்போ உங்களுக்கு வந்து அந்த மாதிரி கிடையாது. Have to do the household So நீங்கள் தான் பண்ணணும்.
Household.
அப்போ நீங்கள் டயத்தை வந்து அங்கே போயிட்டு அங்கே வேஸ்ட் பண்ணிவிட்டு திருப்பி இங்கே வந்துட்டால் அதுக்கு என்ன இதாகும்? ஸோ ஒவ்வொன்றுத்துக்கும் ஒரு விலை இருக்குது. ஸோ இது எல்லாமே அவங்களுக்கு வந்து கம்ஃபர்டபுளாக இருந்து அந்த மணி இருந்ததுன்னா கண் வாங்கிக்கலாம்.
ஏன்னா நம்ம ரெண்ட் குடுக்கறத விட இது மச்.
இல்லை, அது அது மாதிரி அந்த அந்த கான்செப்டே விட்டுடுங்க.
ஓகே.
ரெண்ட்டு கொடுக்கறத விட அதுங்கிறதே கிடையாது. இப்போ ரெண்ட்டு கொடுக்கறத விட இப்போ இன்னும் ஒரு பதினெட்டு லட்சம் பதினெட்டாயிரம் கொடுத்தீங்களா, அதுக்கப்புறமா இதுக்கு இதுக்கு ஒரு நாலாயிரம் நீங்கள் போயிட்டு வர இந்த இதுக்கெல்லாம் வந்து அதுக்கெல்லாம் யார் காசு பண்ணுவா? நீங்கள் என்ன பார்க்குறீங்கன்னா காசுங்கிறது டைரெக்டாக கொடுக்கறத மட்டும்தான் காசுன்னு நினைக்கிறீங்க.
ம்.
இப்போ நீங்கள் ஒரு ப்ரொடக்டிவாக இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இன்றைக்கி நீங்கள் போயிட்டு அவ்வளோ தூரம் ட்ராவல் பண்ணி வீட்டுக்கு வந்தோம் அப்படின்னதுன்னா உங்களுக்கு எந்த டைமே கிடைக்கல, அல்லது you are finding it very difficult, டைமே கிடைக்கல. இப்போ வீடு பக்கத்தில் இருந்ததுன்னா morning half an hour, evening half an hour, so one hour வந்து உங்களுக்கு ப்ரொடக்டிவ் டைம் இருக்கு இல்லையா? அதுக்கு ஒரு வேல்யூ இருக்கா இல்லையா? அதில் ஏதாவது நீங்கள் கோர்ஸ் பண்ணலாம், அல்லது ஜஸ்ட்டு நீங்கள் இன்னும் கொஞ்சம் ஏதாவது உங்களுக்கு ஹெல்த் ரிலேட்டடாக ஏதாவது எக்ஸசைஸ் பண்ணலாம், அல்லது ஏதாவது ஒன்று படிக்கலாம். எதா you can do so many things when you have one hour time. Okay. So நீங்கள் என்ன பார்க்குறீங்கன்னா அந்த அந்த ஒன் ஹவர் டயத்துக்கு நீங்கள் வேல்யூவே பண்ணலை. அல்லது குழந்தைய வந்து இப்போ ஸ்கூலுக்கு வந்து அங்கே ஒன்றுமே கா காசு கொடுக்கவே இல்லை. இப்போ நீங்கள் ஆட்டோக்கு வந்து செலவு பண்ணுறீங்க, அதை வந்துலாம் நீங்கள் கால்குலேட் பண்ணுறதே இல்லை.
செலவு.
ஓகே. இது எல்லாத்தையும் கால்குலேட் பண்ணியிருந்தால் ஓகே ஒழிய அதர்வைஸ் வந்து நான் வந்து ரெண்டல் கொடுக்கறதுக்கு பதிலாக இது பண்ணுறதுங்கிறது வந்து அது வந்து நீங்கள் முன்னாடியே ஓப்பனிங் ரிமார்க்லேயே சொன்னீங்க, எமோஷ்னலாக இருக்கிறது. ஸோ அந்த எமோஷனை என்னை பொறுத்தவரையும் உங்களுடைய மிகப்பெரிய எதிரி எமோஷன் தான். அந்த எமோஷனை விட்டு கொஞ்சம் எவ்வளோ தூரத்துக்கு நம்ம விலகி நிற்க முடியுமோ விலகி நின்னோன்னா லைஃப் வந்து will be always great.
Sir, இப்போ எஸ்ஐபில இன்வெஸ்ட் பண்றோம்ல. ஸோ அதுல டிடிஎஸ் எல்லாம் எப்படி நம்ப இது பண்ணுவாங்க? இப்போ நீங்க சொல்றீங்க, மேக்ஸிமம் வந்துட்டு ஒரு ஆவரேஜாக கணக்கு பண்ணால் ஒரு தேர்ட்டீன் பர்சன்ட் ரிட்டர்ன் வருது, ஃபிஃப்டீன் பர்சன்ட் வருதுன்றீங்க. பட் அதில் எவ்ரி குவார்ட்டர்லி அவங்க இது பண்ணுவாங்களா? அது போக, டேக்ஸ் போக நம்மளுக்கு தேர்ட்டீன் பர்சன்டா ஃபிஃப்டீன் பர்சன்ட் ரிட்டர்னா, இல்லை இன்க்ளூசிவ் ஆஃப் டேக்ஸே நம்மளுக்கு thirteen to fifteen percent return வருதா? இப்போ நம்ம ஃபார் எக்ஸாம்பிள் எஸ்ஐபி பண்ணுறதா இருந்தா.
சரி, நீங்கள் எஸ்ஐபி பண்ணுங்க அல்லது லம்சம் ஒன் டைமாக இன்வெஸ்ட் பண்ணுங்கள், whatever be your investment, okay. நீங்கள் வந்து மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணும்போது every day there is a unit price. எப்படி வந்து கோல்டுடைய ரேட்டு ஒவ்வொரு நாளும் ஏறிட்டு இருக்கிற மாதிரி மியூச்சுவல் ஃபண்டில் வந்து பார்த்தோன்னா ஒவ்வொரு ஃபண்டுக்கும் யூனிட் ப்ரைஸ் டிஃபர் ஆகும். அது வந்து என்ஏவின்னு சொல்லுவோம், நெட் அசெட் வேல்யூ. ஓகே, இன்றைக்கி ஃபார் எக்ஸாம்பிள் பத்து ரூபா என்ஏவி. நீங்கள் you are buying one lakh units, ten lakh rupees கொடுக்குறீங்க அல்லது ஒன் லேக் இன்வெஸ்ட் பண்ணுறீங்க. So one lakh you invested, the N A V is ten rupees. So one lakh divided by ten, ten thousand units உங்கள் பேரில் இன்றைக்கி அலாட் ஆயிடுச்சு.
இருக்கு.
ஓகேயா? ஸோ உங்கள் பேரில் வந்து டென் தௌசண்ட், நான் வந்து டென் லேக்ஸ் போட்டிருக்கேன், என் பேரில் ஒன் லேக், இன்னொருத்தர் ஒன் க்ரோர் போட்டிருக்காரு, அவர் பேரில் டென் லேக்ஸ், ஒருத்தர் வெறும் ஃபைவ் தௌசண்ட் போட்டிருக்காரு, அவர் பேரில் ஃபைவ் ஹண்ட்ரட் யூனிட்ஸ். இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் யூனிட்ஸ் வந்து allotted to different people based on their investment.
Different people.
So let us assume the entire money, let us say it's a hundred crore. So இப்போ நூறு கோடி கலெக்ட் ஆகிருக்கு. அதை டென்னால் டிவைட் பண்ணி டென் க்ரோர் யூனிட்ஸ் வந்து வித்தாச்சு. ஸோ இப்போ இந்த ஃபண்டில், மியூச்சுவல் ஃபண்டில் நூறு கோடி வந்துருச்சு இல்லையா? அந்த நூறு கோடியை வச்சுட்டு அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு தேர்ட்டிலேருந்து ஹண்ட்ரட் ஸ்டாக்ஸ் வரையும் அந்த ஃபண்டில் வாங்குறாங்க. அந்த அதுக்கு ஒரு ஒவ்வொரு ஃபண்டுக்கும் ஒரு அப்ஜெக்டிவ் இருக்குது. ஒரு லார்ஜ் கேப்னு இருக்குது, மிட் கேப்னு இருக்குது, ஸ்மால் கேப்னு இருக்குது. அது அது மாதிரி இருந்ததுன்னா என்னென்ன கேட்டகரி ஆஃப் ஃபண்ட்ஸ் வாங்கணும் அப்படிங்கிறதெல்லாம் இருக்குது. அதெல்லாம் நம்ம you don't get into the details, just உங்களை அண்டர்ஸ்டாண்டிங்காக சொல்கிறேன். இப்போ என்ன ஆச்சுன்னதுன்னா இந்த நூறு கோடியில் வாங்கியிருக்காங்க வாங்கியிருக்காங்க. சில இது வந்து பார்த்தோன்னா இன்னும் வாங்கலை, கொஞ்சம் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க அவங்க வாங்கக்கூடிய ப்ரைஸ். அப்போ அதை வந்து கேஷ் இருக்கு இல்லையா, அதை வந்து மியூச்சுவல் ஃபண்டில் லிக்விட் ஃபண்டுன்னு சொல்லுவாங்க. லைக் இன்னும் சேவிங்ஸ் பேங்க்கில் நம்ம வச்சுருக்கோம் இல்லையா பேங்க்கில், அந்த மாதிரி. So that will generate, liquid funds will generate six percentage இன்றைக்கி இருக்கக்கூடிய சினாரியோவில். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நான் நூறு கோடி ரூபா மியூச்சுவல் ஃபண்ட் கலெக்ட் பண்ணியாச்சு, தொண்ணூறு கோடிக்கான மணி வாங்கியாச்சு. ஒரு பத்து கோடி ரூபாய்க்கு I am waiting for the good opportunity, right ப்ரைஸுக்காக நான் வெயிட் பண்ணுறேன். ஸோ அந்த பத்து கோடியை நான் ஒரு லிக்விட் ஃபண்டில் வச்சுருக்கேன். இந்த தொண்ணூறு கோடிக்கு நான் வந்து என்னென்னா ஒரு நாற்பத்தொம்பது ஸ்டாக் வாங்கியிருக்கேன் இல்லையா? ஒரு ஸ்டாக் மேலே போகும், ஒரு ஸ்டாக் கீழே போகும், இந்த மாதிரி மேலேயும் கீழேயும் போகுது. நான் வாங்கின ஸ்டாக்குடைய எண்டு டே என்ன pricing?
Okay.
So first day நான் கலெக்ட் பண்ணது நூறு கோடி. இன்றைக்கி வந்து பார்த்தோன்னா அதோடைய வேல்யூ வந்து நூற்றி ஒரு கோடி. ஸோ ஒரு கோடி ரூபா வந்து இன்க்ரீஸ் ஆகிருக்கு அதோடைய வேல்யூ. அப்படின்னா எவ்வளவு? நூறுரூவாங்கிறது ஒரு பர்சன்டேஜ் வந்து இன்க்ரீஸ் ஆகிருக்கு. அப்போ என்ன ஆகும் அப்படின்னதுன்னா என்னுடைய பத்து ரூபா என்ஏவி இருக்கு இல்லையா, that will become ten rupee ten paise. Okay, இதை வாங்கிறது விற்கிறதுக்கு வந்து ஒரு there is a very very minimal charge.
Charges.
எஸ்.
அந்த சார்ஜ் எல்லாம் அதெல்லாம் வந்து அட்ஜஸ்ட் பண்ணிட்டு தான் அந்த என்ஏவே டிக்ளேர் பண்ணுவாங்க. டிக்ளேர் பண்ணதுக்கப்புறமா காசு கிடையாது. அந்த டீப் அந்த என்ஏ அந்த சார்ஜஸ்லாம் ரொம்ப மினிமம்.
சார்ஜஸ் போக தான் நம்மளுக்கு மினிமம்.
அதெல்லாம் வந்து it is நெக்லிஜிபிள்னு வச்சுங்களேன். அதை நம்ம பேச எடுத்து பேசுகிற அளவுக்குலாம் ஒன்றுமே கிடையாது. இப்போ என்ன ஆச்சு? நீங்கள் பத்து ரூபா பத்து பைசா, அன்றைக்கி பத்து இருபது, மார்க்கெட் கீழே இறங்கினா ஒம்பது ஐம்பது, இந்த மாதிரி ஏறி இறங்கி இந்த மாதிரி வந்துகிட்டே இருக்குது. ஸோ நீங்கள் என்ன ஆச்சுன்னா ஒரு three years down the line நீங்கள் போய் பார்க்குறீங்க, நீங்கள் வாங்கின பத்து ரூபா என்ஏவி வந்து இன்றைக்கி பதினஞ்சு ரூபா. Which means three இயர்ஸில் வந்து your money is increase to fifty percentage. நீங்கள் வா நீங்கள் வந்து ஒரு லட்ச ரூபா இன்வெஸ்ட் பண்ணீங்க. So you got ten thousand units. So ten thousand into fifteen. So என்ன ஆச்சு உங்களுக்கு? ஒன்றரை லட்ச ரூபா. நீங்கள் போட்டது ஒரு லட்சம், மூணு வருஷம் ஆச்சு, ஒன்றரை லட்ச ரூபா. இப்போ உங்களுக்கு அந்த ஒன்றரை லட்ச ரூபாயும் தேவைப்படுது ஏதோ ஒரு தேவைக்கு. அதை எடுத்துட்டீங்க அப்படின்னா எவ்வளோ gain? Fifty thousand is the gain.
Gain.
இந்த ஃபிஃப்டி தௌசண்ட் கெயினுக்கு பேர் கேபிட்டல் கெயின் அப்படின்னு பேர். அடுத்து என்ன பார்ப்பாங்கன்னா, அந்த இன்வெஸ்ட்மெண்ட்டை நீங்கள் விற்ற தேதிக்கும் வாங்கின தேதிக்கும் இடைப்பட்ட காலம் என்ன?
ம்.
உங்களுடைய இடைப்பட்ட காலம் மூணு வருஷம், Long term.
Long term.
So one இயருக்குள்ளே இருந்ததுன்னா ஷார்ட் டேர்ம், தென் இருபது பெர்சன்டேஜ் நீங்கள் பே பண்ணணும்.
Short.
ஒன் இயருக்கு மேலே இருந்ததுன்னா லாங் டேர்ம். அதில் வந்து ஒன்னே கால் லட்சம் ரூபாய்க்கு எந்த டேக்ஸும் கிடையாது.
Exemption.
மீதி ஏதாவது இருந்ததுன்னா அதுக்கு twelve and half percentage. What you got? You got fifty thousand rupees. இது ஒன்னே கால் லட்சத்துக்கு கீழேயா மேலேயா? கீழே. அப்போ you don't need to pay any tax. Suppose ஒரு லட்சம் போடல சார், நான் பத்து லட்சம் போட்டிருக்கேன் சார். அப்போ என்ன ஆச்சு? பன் அப்போ வந்து பத்து will become பதினஞ்சு.
ம்.
ஓகே, அப்போ ஒன்னே கால் லட்ச ரூபாய்க்கு டேக்ஸ் கிடையாது. தென் மூணே முக்கால் லட்ச ரூபாய்க்கு டுவெல் அண்ட் ஹாஃப் பர்சன்டேஜ். ஓகேங்களா? அது வந்து ரஃப்லி அபவுட் ஃபிஃப்டி தௌசண்ட் வரும். நீங்கள் ஃபிஃப்டி தௌசண்ட் நான் போகிறதுன்னு பார்க்குறத விட எவ்வளோ குறையுது? பதினஞ்சு லட்சத்தில் ஐம்பதாயிரம் குறையுது. அப்போ எஃபெக்டிவாக எவ்வளோ உங்களுக்கு ரிட்டர்ன் கிடைச்சிருக்கு? Forty five percentage you are getting. புரியுதா? நீங்கள் ஸ்டாண்ட் அலோன் பார்த்தீங்கன்னா பன்னெண்டரை பர்சன்டேஜ்.
ம்.
பட் எஃபெக்டிவாக பார்த்தீங்கன்னா you are not even five percentage.
எஃபெக்ட்.
So ஒரு லட்சம் போட்டிருக்கீங்க, net of all the taxes you are taking one point four five lakhs or one point four six lakhs.
Okay sir. இப்போ அது வந்துட்டு நம்ம வித்ட்ரா பண்ணும்போ, இப்ப நடுவுல நம்ம போட்டிருக்கோம். அது வந்துட்டு இருக்கு. நம்ம அதுக்கு நடுவுல ஏதாவது டாக்ஸ் பே பண்ணணுமா?
கிடையாது. எப்போதுமே எடுத்தால் மட்டும்தான்.
மட்டும் தான்.
அதாவது பணத்தை எடுக்கலாம், பணத்தை எடுத்தால் பே பண்ணணும். சம்டைம்ஸ் வந்து ஸ்விட்ச் அப்படிம்பாங்க. அதாவது இந்த ஃபண்டு சுமாராக போகுதுங்க, இந்த ஃபண்ட்லேருந்து வேறு ஃபண்டுக்கு மாற்றிக்கலாம். அப்போ அந்த money is not coming to your account.
S.
அந்த ஃபண்ட் ஹவுஸ்லேயே ஏ ஃபண்ட் இருக்குது. ஏ ஃபண்ட்லேருந்து பி ஃபண்ட், ஏ ஃபண்ட்லேருந்து பி ஃபண்ட் எப்படி மாறும்னா, ஏயை விற்றுட்டு பியை வாங்குறோம்.
ம்.
Switch is nothing but redemption and repurchase. That is also அந்த மாதிரி நடந்தாலும் நீங்கள் டேக்ஸ் பே பண்ணணும்.
ஓகே. ம்.
ஸ்விட்சுக்கும் ரிடம்ஷனுக்கும் if there is any capital gain இருந்ததுன்னா அந்த இயர் ரெண்டில் நீங்கள் பே பண்ணணும்.
அதர்வைஸ் இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு ஃபண்டு போட்டிருக்கீங்க, ஒரு லட்ச ரூபா போட்டிருக்கீங்க, இருபது வருஷமாக அந்த ஃபண்டே தொடவே இல்லை. இருபது வருஷத்தில் இது இருபது மடங்கு ஆயிருக்கு, இருபது லட்ச ரூபா. ஓகே, அப்போ என்னாச்சு? ஒரு போட்டது ஒரு லட்சம், கெயின் பத்தொம்பது லட்சம், ஒன்றே லட்சத்துக்கு டேக்ஸ் கிடையாது. ஓகேயா? மீதி வந்து பதினேழே முக்கால் லட்ச ரூபாய்க்கு டுவெல் அண்ட் ஹாஃப் பர்சன்டேஜ்.
Okay.
உடனே நீங்கள் என்ன பார்ப்பீங்க? நான் ஒரு லட்சம் தான் போட்டேன், ஆனால் டேக்ஸே ஒரு லட்சத்துக்கு மேலே கட்டுறேன். ஒரு லட்சம் போட்டீங்க, இருபது லட்சம் பணம் வந்தது, அதை யாரும் அப்ரிஷியேட் பண்ணுறது இல்லை.
சரி.
You are only concerned about what you are paying.
Okay.
It's a problem.
So இப்போ டாக்ஸ் சேவிங்க்குன்னு ஏதாவது இருக்கா? ஃபண்ட்.
Yeah, இப்போ வந்து பார்த்தோன்னா செக்ஷன் எயிட்டி சி அப்படிங்கிறதுல வந்து என்னென்னலாம் இருக்குன்னா, உங்களுக்கு வந்து ஹவுசிங் லோன் இருக்குது. அதுக்கு ஹவுசிங் லோன்லேயுமே வந்து பார்த்தீங்கன்னா செக்ஷன் எயிட்டி சியில் ஒன்லி பிரின்சிபல் அதுக்கு இருக்குது.
பிரின்சிபல் அமௌண்ட்.
அப்புறம் லைஃப் இன்சூரன்ஸ் இருக்குது, குழந்தையுடைய டியூஷன் ஃபீஸ் இருக்குது.
ம்.
ஓகே, அப்புறமா பிஎஃப் இருக்குது, பிபிஎஃப் இருக்குது, சில்ட்ரன்ஸ் இந்த இது செல்வ மகள் திட்டம், அதுக்கப்புறமா மியூச்சுவல் ஃபண்ட்ஸும் இருக்குது, போஸ்ட் ஆஃபீஸில் வந்து என்எஸ்சி இது இருக்குது.
செல்வ மகள் திட்டம். ம்.
இது எல்லாமே வந்து செக்ஷன் எயிட்டி சி. இப்போ மோஸ்ட் ப்ராப்ளி இந்த நெக்ஸ்ட் ஒன் ஆர் டூ இயர்ஸில் இந்த ஓல்டு டேக்ஸ் ரெஜிமே இருக்கிறதுக்கான சான்சஸ் கம்மி. ஏன்னா more and more new tax ரெஜிமை வந்து
அப்கிரேட் பண்ணிட்டு.
இல்லை அதை வந்து ரொம்ப அட்ராக்டிவாக பண்ணிகிட்டே இருக்காங்க. ஸோ அப்படின்னு இருக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக அந்த ஓல்டு இதாகிடும். ஸோ இந்த மாதிரியான டேக்ஸுக்காக ஒரு இது சேர்க்கணும் அப்படிங்கிறது வந்து it is losing its charm. அந்த மாதிரியான ஸ்கீமில் இப்போதைக்கு இருக்குது. இப்போ இருக்குது அப்படிங்கும்போது இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மியூச்சுவல் ஃபண்டில் இஎல்எஸ்எஸ்ன்னு இருக்குது, ஈக்விட்டி லிங்க்டு சேவிங் ஸ்கீம். அதில் வந்து ஃபார் எக்ஸாம்பிள் இன்றைக்கி நீங்கள் வந்து ஒன்றரை லட்ச ரூபா மேக்ஸிமம் போடலாம். ஒன்றரை லட்ச ரூபா போட்டிங்க, ஒன்றரை லட்ச ரூபா போட்டிங்க அப்படின்னதுன்னா உங்களுக்கு whatever be the tax exemption அது கிடச்சிரும். அது மூணு வருஷம் லாக்இன். ஸோ மூணு வருஷம் கழிச்சு அது வந்து ஒன்றரை வந்து மூணு லட்சமோ ரெண்டே கால் லட்சமோ வந்ததுன்னா அந்த மணி எல்லாமே எடுத்துக்கலாம். அதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா இது உண்டு. இப்போ ஒன்றரை லட்ச ரூபா போட்டிருக்கீங்க, மூணு வருஷம் கழிச்சு அது வந்து ரெண்டரை லட்ச ரூபா இருந்ததுன்னு வச்சுங்களேன், எந்த டேக்ஸும் பே பண்ண வேண்டாம்.
கேபிட்டல் அப்ரிசியேஷன்.
மூணு லட்ச ரூபா இருந்ததுன்னா இருபத்தஞ்சாயிரம் ரூபா வந்து உங்களுக்கு லாங் டேர்ம் கேபிட்டல் கெயின் இருக்கும். ஒன்றரை லட்ச ரூபாய்க்கு கிடையாது, அந்த இருபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு. அந்த இருபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு நீங்கள் பன்னெண்டரை பெர்சன்டேஜ்.
ஓ.
அது வந்து ஒரு பெரிய அமௌண்ட் கிடையாது.
கிடையாது. Okay sir. இப்போ இன்னொன்னு என்னன்னா, இப்போ வந்துட்டு லாங் டெர்ம் கேபிட்டல் கெயின் வருதுல்ல. நம்ம maybe yearly one point five தான் பண்ண முடியும் டாக்ஸ் இல்லாம அப்படின்னுமோ one point two five.
One point two five.
So நம்ம அதை எடுத்துக்கலாமா? இயர்லி ஒன் பாயிண்ட் டூவோ ஒன் லேக்கோ அப்படி வித்ட்ரா பண்ணிட்டு வரலாம்ல?
இல்லை, எடுக்கிறதா இருந்தால் எடுக்கலாம். பட் என்னென்னா நீங்கள் அதாவது ஒன்று காம்பவுண்டிங்கில் இருந்துட்டு இருக்கும்போது just for the sake of அந்த ஒன்றே கால் லட்ச ரூபா சே ஒன்றே கால் லட்ச ரூபாங்கிறது பார்க்கறதுக்கு பெருசாக இருக்கும்போது எஃபெக்டிவாக பார்த்துக்கிட்டிங்கன்னா பத்தாயிரம் ரூபா தான். அது வந்து ஒரு பெரிய அமௌண்ட் கிடையாது. But whenever there is a பாசிபிலிட்டினா நீங்கள் எடுத்துக்க.
அ thank you sir. ரொம்ப இன்ஃபர்மேட்டிவா இருந்துச்சு. இன்னும் என்லைட்டன் பண்ணியிருந்தீங்க. இதுல டாக்ஸு அந்த அந்த பார்ட்டுமே இன்னும் எக்ஸ்பிளைனா டீட்டெயில்டா குடுத்திருந்தீங்க. Thank you so much for your time.
Thank you madam.
Thank you.
மேலும் E T Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.